எல்லா ப்ராடக்ட்டுமே சாப்பிட்ற பொருட்கள் மொத்தத்தில் நான் ஃபுட்டும் இருக்குது. ஃபுட் ஐட்டம்னு எடுத்துட்டோம்னா ஒரு பிஸ்கட் எடுத்துக்குவோம். இந்த பிஸ்கட்டோட எக்ஸ்பைரி டேட்டு போட்டிருக்கு. என்ன போட்டிருக்குது இதில்? 7வது மாதம், அதாவது 12வது மாதம் வந்திருக்குது, 7வது மாதம் எடுத்துருவோம்னு சொல்லிட்டு வந்திருக்குது. அது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்லாம். ஏன்னா இது கம்பெனியோட ரூல்ஸ் என்னென்னா, இது 6வது மாதத்துலேயே எடுத்துருவாங்க. இது கடைக்காரர், ஒரு சில கடைக்காரருக்கே தெரியாது. சின்ன சின்ன கடைக்காரரெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கம்பெனிக்காரர் வந்து எடுத்துக்குவாங்க. எனக்கு எப்படி தெரியும்னா, நான் இந்த கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிறேன், சரிங்களா? நிறையா பெரிய பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிறேன். ஃபுட் ஐட்டத்தை பொறுத்தளவு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா கடைக்காரரு முன்னாடி வச்சு சேல்ஸ் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான். எடுப்பது சிறப்பு. கம்பெனிக்காரர் கூட சொன்னீங்கன்னா நிறைய சின்ன சின்ன கடையில் தெரியாமல் இருக்கலாம், ஊரில் வில்லேஜ்லாம் தெரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக எக்ஸ்பைரி ஆகிடுது தம்பி, ஆக போகுது, எடுத்துகிட்டு போங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க, சரிங்களா? அங்கே கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அது நமக்கு தெரியாது. அவங்களே எடுத்துகிட்டு போக சொன்னீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க, சரிங்களா? 4 மாதத்துலேயே, இப்போ 5 மாதம் 6 மாதம் எக்ஸ்பைரி இருக்குது, 7 மாதம் எக்ஸ்பைரி இருக்குதுன்னா பிஸ்கட்டு 7 மாதம்லாம் 6 மாதம் தான் வரும். 6 சரி 7 மாதம் அது முன்னாடியே வந்து எடுத்துகிட்டு வாங்க, சரிங்களா? நன்றி.